Hello friends, இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னாக்கா ஐபிஎல் எயிட்டீன்த் எடிஷன் ஒரு கோலாகலமான தொடக்கத்தோட தொடங்குச்சின்னு சொல்ல முடியும். ஒரு பக்கம் நடப்பு சாம்பியனான கொல்கத்தா நைட் ரைடர்ஸ், மறுபக்கம் வந்து ஆர்சிபி. எப்போவாது கப்பை வந்து வெற்றி பெறுமான்ற மாதிரி மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்போட ஆர்சிபி ஒரு பக்கம் களமிறங்க, நடப்பு சாம்பியனான கொல்கத்தாவும் வந்து இன்னைக்கு மேட்சை வந்து வெற்றி பெறணுன்ற ஒரு முனைப்போட தான் களமிறங்காங்கன்னு சொல்ல முடியும். குறிப்பாக சொல்ல போனோம்னாக்கா இன்றைய போட்டியில் ரெண்டு புதிய கேப்டன்களை பார்க்க முடிஞ்சிச்சு. ஒரு பக்கம் வந்து ரஜத் படிதார் வந்து ஆர்சிபியை லீட் பண்ணியிருந்தாரு. விராட் கோலி போன்ற மிகப்பெரிய ஒரு ஜாம்பவான்களுக்கு மத்தியில் அவர் எப்படி வந்து டீமை லீட் பண்ண போறான்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்கு மத்தியிலும், இதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரஹானே மோஸ்ட் சீனியர் பிளேயர் வந்து இந்த வாட்டி கொல்கத்தாவை வந்து லீட் பண்ணியிருந்தாரு. ஒரு பக்கத்தில் வந்து கொல்கத்தா ஃபர்ஸ்ட் வந்து பேட் பண்ணியிருப்பாங்க. குறிப்பாக சொல்ல போனோம்னாக்கா கொல்கத்தா நைட் ரைடர்ஸோடைய ஃபர்ஸ்ட் ஒரு எட்டு ஓவர்களுக்கு அவங்க ஆடின விதத்தை பார்க்கும்போது இரநூறு ரன்களுக்கு மேலே அடிச்சிறதுக்கான வாய்ப்புகள் வந்து மிக பிரகாசமாக இருந்துச்சு. டிகாக் நாலு ரன்களை வெளியேறினாலும் சுனில் நரேனும் அதைத் தொடர்ந்து ரஹானா கேப்டனும் வந்து மிக சிறப்பான வந்து இன்னிங்ஸை பில்ட் பண்ணியிருப்பாங்க. ரஹானா ஐம்பத்தி ஆறு ரன்களும் நரேன் நாற்பத்தி நாலு ரன்களும் அடிச்சிருக்கும் போது அவரோட விக்கெட்டுக்கு பிறகு அடுத்தடுத்து வந்து கேம்குள்ள கம்பேக் கொடுத்துருப்பாங்க. குறிப்பாக சொல்ல போனோம்னாக்கா குணால் பாண்டியா எடுத்த மூன்று விக்கெட்டுகள் வந்து கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியை வந்து ரன்கள் குவிக்கிறதுலேருந்து மிகப்பெரிய ஒரு லாஸை ஏற்படுத்துச்சுன்னு சொல்ல முடியும். குறிப்பாக கடைசி கட்ட பந்து வீச்சு வந்து மிக சிறப்பாக இருந்தது. எப்பவுமே கை கொடுக்காத ஒரு விஷயமா ஆர்சிபி கிட்ட இருக்கிறது பந்து வீச்சுன்னு சொல்ல முடியும். ஆனால் இந்த முறை அதை மாற்றிருக்காங்கன்னு சொல்ல முடியும். குறிப்பாக கடைசி கட்டத்தில் அவங்க விளையாடின ஆட்டம் மிக சிறப்பாக இருந்துச்சு. கணிசமாக வந்து நூற்றி எழுபத்தி நாலு ரன்களுக்கு எட்டு விக்கெட்டுகள் இழப்புக்கு வந்து கொல்கத்தாவை வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரன்கள் வந்து குறைவான ரன்களை வந்து அவங்க பண்ணாங்க. ஒரு கட்டத்தில் அவங்க இருந்த ரன்களை பார்க்கும்போது இரநூறு ரன்களுக்கு மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருந்துச்சு. குறிப்பாக அதிகபட்சமாக ரஹானா ஐம்பத்தி ஆறு ரன்கள் அடிச்சிருப்பாரு. அதைத் தொடர்ந்து வந்து நரேன் ஒரு நாற்பத்தி நாலு ரன்களோட இந்த இன்னிங்ஸை வந்து கொல்கத்தா வந்து முடிச்சிருப்பாங்க. அதைத் தொடர்ந்து நூற்றி எழுபத்தி அஞ்சு அடித்தால் வெற்றி என்ற இலக்கோட சூப்பரான ஒரு தொடக்கத்தோட வந்து ஆர்சிபி களமிறங்கியிருப்பாங்க. பிலிப் சால்ட்டை பொறுத்த வரைக்கும் போன முறை ஐபிஎல் சீசனில் கொல்கத்தா அணியில இருந்து எப்படி வந்து அதிரடி ஆட்டத்தை வெளிப்படுத்தினாரோ அதே மாதிரி இந்த முறை ஆர்சிபிக்காக அதை தொடங்கி வச்சாருன்னு சொல்ல முடியும். அவர் அடித்த வந்து முதல் தொடக்கம் தான் ஆர்சிபிக்கு மிகப்பெரிய ஒரு பலத்தை கொடுத்துச்சு. முப்பத்தி ஒரு பந்துகளில் ஐம்பத்தி ஆறு ரன்கள் அடிச்சிருப்பாரு. அதை தொடர்ந்து வந்து விராட் கோலி சூப்பராக வந்து இந்த மேட்சை வந்து சூப்பராக ஃபினிஷ் பண்ணியிருப்பாருன்னு சொல்ல முடியும். ஏன்னா கடைசி வரைக்கும் இருந்தார். முப்பத்தி ஆறு பந்துகளில் ஐம்பத்தி ஒன்பது ரன்கள் அடிச்சிருப்பாரு. அதே மாதிரி ரஜத் படிதார் கேப்டன் என்ற மிகப்பெரிய ஒரு இன்னிங்ஸில் பதினாறு பந்துகளில் முப்பத்தி நாலு ரன்கள் அடிச்சிருப்பார். அஞ்சு ஃபோரும் ஒரு சிக்ஸையும். லிவிங்ஸ்டன் ஒரு பதினஞ்சு ரன்கள் அடிச்சிருப்பாரு. ஒட்டுமொத்தமாக ஒரு சூப்பரான ஆட்டத்தை வந்து ஆர்சிபி வெளிப்படுத்தி இன்றைய மேட்சை வந்து வின் பண்ணியிருக்காங்கன்னு சொல்ல முடியும். இன்றைய போட்டியில் வந்து ஆர்சிபி வின் பண்ணது மட்டும் இல்லாமல் ஈசாலா கப் நமதே என்ற மிகப்பெரிய ஒரு வாசகத்தையும் அவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த முறை வந்து எப்படியும் வந்து கோப்பையை கைப்பற்றுவோம்ன்ற மாதிரி ஒரு முனைப்போட தொடங்கியிருக்காங்கன்னு சொல்ல முடியும். இந்த முறை ஆர்சிபியோட பேட்டிங் எப்படி இருந்துச்சு, கடைசி கட்ட பந்து வீச்சு எப்படி இருந்துச்சுன்றதை கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க.